அவளை ஏத்துற மேல
அவங்க உடம்பு என்ன கேட்டி அது?
நான் வாழ மாட்டேனா, நான் போறேன், நான் போறேன்டா.
ஏன் எங்க போற? போ எம்மா போவாத, அவங்கள தள்ளி போவாங்க.
ஒண்ணு நான் இருக்கணும், டேய், ஒண்ணு நான் இருக்கணும், இல்லைன்னா அவன் இருக்கணும்.
நீ போவாத, அவங்க தள்ளி போவாங்க. ஆ ஏன் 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 அம்மா அந்த மாதிரி பண்ணிட்டானா?
நான் வாழ மாட்டேன். அதான்
ஆ ஆமா,
என்னடா பண்ற?
என் குடும்பத்துக்கு மேல நாசம் பண்ற நல்லா இருக்கு. நாளை தாலி அறுத்தோம்னா ஒரு முடி தேங்காய், ரெண்டு படி அரிசி, இரநூத்தி ரூபாய் சட்னி வந்திருக்கோம். அதை வச்சு அவன் குடும்பம் போயிட்டு அரைக்கிறேன்.
நீ தாலியா இருக்கிற பையன் தானா?
சத்தியமா தாலி அரைக்கிற பையன் தான்.
தாலி எடுத்து கொடுக்கிறவங்க
என்னை எடுத்து கொடுத்து கூப்பிட மாட்டாங்க. இது வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது தாலி அறுத்துக்கிறேன்.
இது
இது ஒரு தாலி அறுத்தா நூறு வெள்ளி விழா கொண்டாடிக்கிறேன்.
வெள்ளி விழாவாது சனி விழாவாவது தாலி எடுத்து வந்துட்டான்.
என்ன
நான் இல்ல.
நீ நீ என்ன பிரயோஜனம்? நீ இருந்து தான் அங்க போச்ச. அரைக்கிறேன் தாலி.
அரே, நான் போறேன்,
அரைக்கிறேன் அரைக்கிறேன். ஐயோ மாட்டலையே தாலி மாட்டு.
நான் வாழ மாட்டேன். அத்தா
ஏய் இங்க பாரு, வாங்க.
யாருன்னா பைக்னா ஸ்கூட்டினா கொடுங்க, நான் பைபாஸுக்கு போறேன்.
ஆ அப்படி ஆமா ஆமா, அங்க போய் வசூல் இருக்குது.
டேய், அவன் எசை வேலையா செய்யற?
ஐயோ என்ன சப்ளிங் வேலை நேரம் முடியாது.
ஏய், என்ன ஆச்சு?
அத்தா, நான் எப்படி சொல்லுவேன் ராஜா?
சப்ளை சப்ளை பண்ற வேலை. ஏம்மா இங்க போவாத, டோல் கேட்டாலும் போயிடு. அங்க போனா தான் நம்மளுக்கு வேலை. ஏம்மா ஆமா.
மச்சின வந்துட்டாருன்னு சொல்லி நீங்க சாப்பாடு ஆக்கி போட சொன்னீங்க, சோறு ஆக்கி போட்டு சாப்பிட்டோம்.
ஆ அப்போ ஆ ஏம்மா நீ அழாத.
படுக்கிறதுக்கு இடம் இல்லாத
தூக்கம் சொல்றாங்க.
புக்கு தொண்டை அடிக்குது அம்மா. அம்மா நீ அழாதே அம்மா, அம்மா நீ அழாத. நீ அழுதா எனக்கு கண்ணுல முட்டி முட்டின்னு வருது தண்ணி. கண்ணுல கண்ணுல தண்ணி முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு வருது எனக்கு.
மைத்தன் வந்துக்கிற சாப்பாடு ஆக்கி போட்டேன்.
அம்மா உனக்கு தண்ணி வரல?
ஏ மைத்தன் வந்து விட்டான்னு சாப்பாடு செய்து போட்டேன்.
அம்மா ஐயா வரல. ஆ ஆ
சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே நான் இங்க தான் பண்ணி படுப்பேன்னா, ஏன்னா அந்த அரண்மனையில எனக்கு பயமா இருக்குது, நான் ஒண்டியா படுக்கிறதுக்கு.
ஆமா. ஆ
நான் இதே அறையில படுத்துருந்தேன். சரி குழந்தை தானே சொன்னேன்.
படுக்க வச்சாங்க அம்மா, படுக்க வச்சாங்க இருக்கும்.
நல்ல மனுஷனா, ரொம்ப பெருசுடா
வாயில ஏண்டி அடிச்சுக்கிறீங்க?
அம்மா அது ரொம்ப பெச்சு பெச்சு.
மனசு. மனசு
உடனே சரி படுத்துக்கிறேன்னு சொன்னேன்.
ம் ஆ கேட்கலாமா?
பால் குடிக்கணும் அப்படின்னு கேட்டான். வேற டம்ளர்ல பால் எடுத்து வந்து கொடுத்தா அதெல்லாம் சாப்பிட மாட்டானா. எங்க அண்ணன் குடிக்கிற வெள்ளி பாத்திரத்துல தான் பால் குடிக்கணும்.
ஐயோ
சரி குழந்தை அண்ணன் வந்தா திட்டு வரேன்னு சொன்னேன்.
சரி, யாரா போயிட்டாங்க? நீ தம்பி தானே, நீ என்ன சண்டையில
இதெல்லாம் பையன்.
நான் தான் பாத்துங்கிறேன்னா.
நீ பாப்ப.
ஆனா முத்துட்டான் கேட்டாரு அவரு, நீ குடிப்பியா?
ஐயோ அண்ணன் வந்தா திட்டு வரேன்னு சொன்னேன். என்ன தெரியுமா சொன்னான்? ஏன் திட்டுறாரு? அண்ணன் வரத்துக்குள்ள சாமான கை வச்சிடலான்றான்.
என்ன கேட்டா போடுவாங்க சாயறாங்க.
அது மட்டும் கிடையாது, இதே படுக்காத நான் படுக்கணும் வா படுக்கலாம்னு சொன்னேன். மடி மேலதான் தூங்குவேன்.
ஐயோ,
பெரிய நீ மடி மேல தான் தூங்குவேன்.
அதனால நம்ம இறங்கிட்டாங்க மறுபாடு படுக்கிறேன்.
அதனால நானும் மடி மேலதான் தூங்குவேன். குழந்தை தானே, நம்ம பெத்த புள்ளியா இருந்தா மச்சின்னா இருந்தா அம்மாவுக்கு சம்மத்தன்னு சொல்லி என் மடி மேல படுக்க வச்சாத்தா. படுக்க வச்ச உடனே அவன் கட்டி பிடிச்சி முத்து முத்து வா நம்ம ரெண்டு பேரும்
ஐயோ,
நான் சொல்றது நீங்க நம்பலனா,
செய்தானே செய்தானே, அப்படியே தான் செய்தானே.
ஏய் நான் சொல்றது நீங்க நம்பலனா தான் இதோ இருக்குது என்ன தெய்வம் இது?
நான் பார்த்துங்க. ஏம்மா
கிங்கினி அம்மன். கிங்கினின்னா என்ன தெரியுமா?
கிண்டி
பாத சலங்கை ஒளி கட்டியிருக்கின்ற இந்த அம்மன் தான் அந்த அம்மா.
ஆஹா
அதனால கிங்கினி அம்மன் பேரா.
பேர் வந்தது.
இந்த கிங்கினி அம்மா கோயில் மேல சத்தியமா சொல்றேன்.
ஐயோ ஐயோ, இப்ப என்ன சரியா குடும்பம் இவ பண்றாளே சத்தியம்.
ஏய், கோயில் இருக்கிறதா இல்லையாடா?
அது மட்டும் கிடையாது அத்தான், நீங்க நம்பலனா கூட உக்காந்துக்கிறாங்களே யாரு பெத்த பிள்ளைங்களோ, இவங்க யாரு பெத்த பிள்ளைங்களோ எனக்கு தெரியாது.
ஆ உக்காந்து உனக்கு கேட்காத.
ஆமா தூங்குறாங்க பாரு, அவங்க மேல சத்தியமா சொல்றேன் எனக்கு பிடிச்சி இஷ்டம்.
ஆமா ஆ
அவங்கள ஒன்னும் எழுப்பி கேட்டு பாரு.
ஆ அவங்களுக்கு தெரியாது இல்ல, உக்காந்து சொல்லிடுவாங்க யார் இஷ்டம்னு.
ஆமா அத உக்காந்துக்கிறாங்க பாரு, எங்க ஓர சுத்தி எங்க நாத்தனார்ல, அவங்க மேல சத்தியமா சொல்றேன்.
தெய்வமே, உனக்கு ஒரு இடர்பாடு என்றால்
ஒண்ணு நான் இருக்கணும், எல்லாம் அவன் இருக்கணும்.
ஆ ஏய் ஏய்
நான் இருக்கணும்னா அவன் இந்த நாட்டுல இருக்கக்கூடாது.
நீ இல்லாம நான் வாழவே மாட்டேன்.
எப்ப எப்ப
சொல்றத செய்யணும். அதான் சரியா போச்சு. நீங்க
அத்தா எப்ப என்னுடைய மேல அவன் காலை போட்டு கை போட நினைச்சானோ, ஆமா அவன் கை இருக்கக்கூடாது, அவன் கால் இருக்கக்கூடாது.
காலம் கொண்டாரோ
அவன் கை காலையும் வெட்டி இந்த நாட்டு விட்டா துரத்து.
அவ்வளவுதானே, நான் பார்த்துக் கொள்கிறேன். தம்பி, அடுக்குவாயில் அடுக்கிய கோடி பெறும் குடிப்பிறந்தால் குன்றுருவ செய்தார் அல்லவா? கற்குடியில் பிறந்தவரை குட்டிவாய் செய்து விட்டாயே குடியில் சிறப்பை மானத்தை நான் வீதிக்கு வந்து ஏலம் போட்டு விட்டு விட்டாயடா படுவாவி.
ஐயா, அப்படியெல்லாம் வந்து தவறு செய்யவில்லை
உன்னை தம்பி என சொல்வதே வெட்கமாக இருக்கிறது.
தலா யூடியூப் வேணா சரி,
என்னுடைய வார்த்தை கேட்காதே வேண்டாம், ஆத்திரப்பட்டு எந்த
பசங்களை கவர் பண்ணா எல்லாரும் கவர் பண்ணு, சரியா?
இனிமே பேசுகிறேன் பேசு.
எல்லாரும் கவர் பண்ணு.
என்ன
ஏய்,
என்ன ஐயா என்னங்க?
இவனை கொண்டு போய் அரவங்கள் அதிகமாக வாழுகிற காடு அரவங்காடு.
ஆஹா ஏய்
அந்த காட்டு, இவனை வெட்டி பலியிட்டு விடு.
அண்ணா வேண்டாம் வேண்டாம், சொல்லுங்க.
டேய்,
வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் அண்ணா, வேண்டாம் வேண்டாம் அண்ணா.
சத்துல ஏய் நான் வரேன் போடா.
தெய்வமே,
ஏய் என்னக்கு சும்மா ஆயிட்டு கிடக்குறாங்க மாமா.
வீரா, இப்போது சம்மதமா?
ஆ சந்தோஷம், நீ போய் ஓய்வு.
மனசு நிறைவாயிடுச்சா? அதிகமா வாயை திறக்காது. டேய், வாயில வீடா.
ஓ வைக்கிறேன், எல்லா இடத்துக்கும் வைக்கிறேன்.
என் கழுத்தில மாலையிட்டாய் எப்படி என்னுடைய கணவரை நாடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னியோ பார்த்தாயடா, உன்னுடைய தம்பியை நாட்டு விட்டு திரட்டி விட்டு நீ உனக்கு இருக்குடா ஆப்பு.